என்னோடய கிச்சன் செட்டிநாடு கிச்சன். என்னோடய கிச்சனில் எந்த ரெசிபிலாம் அதிகமாக போயிட்டுருக்கோ அந்த மாதிரி ரெசிபி தான் நான் அப்லோட் பண்ணிகிட்ருக்கேன். அந்த வரிசையில் இன்றைக்கி நான் உருளைக்கிழங்கு மசாலா அப்லோட் பண்ணுறேன். இதை ஒரு சிலர் உருளைக்கிழங்கு மசாலான்னு கேட்பாங்க, ஒரு சிலர் உருளைக்கிழங்கு வறுவல்னு கேட்பாங்க. இந்த மாதிரி உருளைக்கிழங்கு மசாலா நம்ம நிறைய கல்யாண வீடுகள்லேயும் சாப்பிட்ருப்போம். நம்ம வீட்டில் நாம் இதே மாதிரி தான் சமைப்போம். இதில் என்ன ஸ்பெஷல் அப்படின்னா, நான் இதில் சேர்த்துருக்க மசாலா தான் ஸ்பெஷல். அதனால தான் எனக்கு ரொம்ப நல்லா போகுதுன்னு நானே நினைப்பேன். நான் இதில் சேர்த்துருக்கிறது செட்டிநாடு மசாலா. நம்ம சாதாரணமாக வீட்டில் இருக்கிற வெறும் மிளகாத்தூள், தனியாத்தூள் அந்த மாதிரி சேர்க்காம நான் செட்டிநாடு மசாலா சேர்த்துருக்கேன். அதனால தான் இதனோட அரோமாவும் டேஸ்ட்டும் ரொம்ப நல்லாயிருக்கும். பாத்திரத்தில் மூணு ஸ்பூன் அளவு எண்ணெய் சேர்த்துக்கோங்க. ஒரு ஸ்பூன் அளவு சீரகம், ரெண்டு மீடியம் சைஸ் வெங்காயம் சேர்த்துருக்கேன். எந்த அளவு வெங்காயம் எடுத்துருக்கணும் அதே அளவு தான் நான் தக்காளியும் எடுத்திருக்கேன். நான் தாளிக்கும் போது கடுகு சேர்க்கல. இப்போ என்கிட்ட கேட்டவங்க கடுகும் பூண்டும் மட்டும் போடாமல் கேட்டிருந்தாங்க. அவங்களுக்காக அது ரெண்டும் போடாமல் நான் பண்ணிகிட்ருக்கேன். இப்போ வெங்காயம் நல்லா செவக்கிற வரைக்கும் வதக்க வேண்டாம். ஓரளவுக்கு லேசாக செவக்கிற மாதிரி தெரியும் போதே நம்ம தக்காளி அதில் சேர்த்துடணும். வெங்காயம் நல்லா வதங்கிருச்சுன்னா அந்த டேஸ்ட்டே மாறிடும். நம்ம சமைச்சு முடிச்சதும் தக்காளியெல்லாம் நல்லா மசிஞ்சிருக்கணும். ஆனால் வெங்காயம் அந்த மசாலாலே தனித்தனியாக அங்கங்கே தெரியிற மாதிரி இருந்தால் சாப்பிட்றதுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். கூட நான் ரெண்டு கைப்பிடி அளவு பச்சை பட்டாணி சேர்த்துருக்கேன் இருக்கும். இப்போ நான் இதெல்லாம் ஒன்றா நல்லா கலந்துட்டு மிளகாத்தூள் வந்து ஒரே ஒரு ஸ்பூன் அளவு மிளகாத்தூள் சேர்த்துருக்கேன். கொஞ்சம் மஞ்சள் தூள் போட்டிருக்கேன். ஒரு ரெண்டு சிட்டிகை அளவு இருக்கும் மஞ்சள் தூள் சேர்த்துருக்கேன். தேவையான அளவு உப்பு சேர்த்துருக்கேன். சேர்த்துட்டு ஒரு அரை டம்ளர் அளவு தண்ணி மட்டும் விட்டுருக்கேன். இந்த பட்டாணி வேகிறதுக்காக. பட்டாணி ஒரு நிமிஷத்துலேயே வெந்துடும். இது பச்சை பட்டாணிங்கிறதுனால. தண்ணியெல்லாம் நல்லா வத்துனதும் நல்லா வத்திரணும், தண்ணி இருக்கக்கூடாது. அதுக்கப்புறம் நம்ம வேக வச்சு எடுத்து வச்சிருக்க உருளைக்கிழங்கு உங்களுக்கு தேவைக்கேற்ப நீங்கள் என்ன சைஸ் வேணுமோ அந்த சைஸ் கட் பண்ணிக்கோங்க. உருளைக்கிழங்கு இதில் சேர்த்துட்டு ஒரு ரெண்டு நிமிஷம் போல் இப்படி கலந்துட்டு இருந்தீங்கன்னா நமக்கு செட்டிநாடு உருளைக்கிழங்கு மசாலா ரெடி ஆகிடும்.